Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவாரூர் தொகுதி இடைத்தேர்தல் குறித்து திமுக சார்பாக பூண்டி கலைவாணனை வேட்பாளராக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ திமுகலேருந்து கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரை தான் வந்து வேட்பாளராக களமிறக்குவாங்க. இதில் வந்து கனிமொழி, செல்வி, உதயநிதி இவங்களோட பேரும் வந்து அடிபட்டுச்சு. ஏன் Stalin ஐ கூட வேட்பாளராக களமிறங்குவாங்க அப்படின்னு எல்லாராலுமே எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் கடைசியில் Stalin குடும்பத்தில் இருக்க ஒரு உறுப்பினரை வந்து வேட்பாளராக அறிவிக்காம கட்சியை சேர்ந்த ஒருத்தரை வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பூண்டி கலைவாணன் வந்து யாரு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Poondi Kalaivanan வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. திருவாரூர் தொகுதியில கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேல திமுகவுக்காண்டி கடுமையா வந்து உழைச்சிருக்காங்க. திமுகவுக்கு விசுவாசியா இருந்திருக்காங்க. கருணாநிதி அவர்கள் வந்து அந்த தொகுதியில போட்டியிடணும் அப்படிங்கிறதுக்காண்டியே 2 முறை வந்து பூண்டி கலைவாணன் தன்னோட தொகுதியை வந்து விட்டு கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம கருணாநிதி அந்த தொகுதியில வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காண்டி திமுகவுக்காண்டி கடுமையா வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இந்த திருவாரூர் தொகுதியில திமுகவோட வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய பங்கு வந்து பூண்டி கலைவாணனுக்கு வந்து இருக்கு. இதனால பாத்தீங்கன்னா பூண்டி கலைவாணன் கருணாநிதி அவர்கள் குடும்பத்தினருக்கும் ரொம்ப நெருக்கமான ஒருத்தராகவே மாறிட்டாங்க. 2007 திருவாரூர் தொகுதியோட மாவட்ட செயலாளரா பூண்டி கலைவாணனை அறிவிச்சிருந்தாங்க. அப்பையிலிருந்து இப்ப வரைக்கும் அதே பதவியில இருந்துட்டு வராங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா திமுக சார்பா யாரை வந்து வேட்பாளரா அறிவிக்கிறது அப்படின்னு கட்சி நிர்வாகிகள் கிட்ட ஆலோசனை நடத்தினப்ப கூட பூண்டி கலைவாணன் Stalin ஐ தான் வந்து வேட்பாளரா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து அழுத்தம் கொடுத்தாங்க. இருந்தாலும் தொடர்ந்து திமுக காண்டி கடுமையா உழைச்சதுனாலையும் அந்த தொகுதியில மக்கள் மத்தியிலையும் அந்த தொகுதியை பத்தி நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால Stalin வந்து திமுக சார்பா வேட்பாளரா போட்டியிடுற வாய்ப்பை வந்து பூண்டி கலைவாணனுக்கு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூண்டி கலைவாணனை திமுக சார்பா வேட்பாளரா அறிவிச்ச விஷயம் திமுகவினருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.